உங்க வீட்டில் தெய்வம் எந்த பொருளில் இருக்கு பாருங்க, அது உணர்த்தும் அறிகுறி இதுதான். இந்த பொருள் எல்லாம் சரியா வச்சுக்கோங்க. தெய்வங்கள் எப்போதும் சிவன் கோவில், விநாயகர் கோவில், அம்மன் கோவில் போன்ற புனித ஸ்தலங்களில்தான் இருப்பார்கள் என நினைப்பது சாதாரணம். ஆனால் நாம் வாழும் வீட்டில் கூட நமக்கே தெரியாமல் பல தெய்வ சக்திகள் வாசம் செய்து கொண்டிருக்கலாம் என்பதை தான் இங்கு சொல்லப்படுகிறது. தண்ணீர் பானையில் குழல் அல்லது இசை ஒலி கேட்டால் அது அந்த இடத்தில் குலதெய்வத்தின் சக்தி இருக்கிறது என்பதை குறிக்கிறது. இது ஒரு பாக்கிய சின்னம். தண்ணீரும் குலதெய்வமும் ஆன்மீகத்தில் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவை. உப்பு பானை அருகே சற்றே ஒலி எழும்பினால் அது அன்னபூரணி அம்மன் இருப்பதற்கான அடையாளமாக கருதப்படுகிறது. அன்னபூரணி என்பது உணவின் தெய்வம். வீட்டில் உணவு எப்போதும் பஞ்சமின்றி இருக்க இந்த சக்தி பாதுகாக்கின்றார். அஞ்சரை பெட்டியில் நன்கு அடுக்கி வைத்த பொருட்கள், குறிப்பாக அரிசி, பருப்பு, துவரம் போன்றவற்றை யாராவது எடுக்க போகும்போது நாரும் வாசனை அல்லது ஒரு நுண்ணிய காற்றோட்டம் கூட சிவன், மகாலட்சுமி மற்றும் முருகனின் வாசஸ்தலமாக மாற்றும் என சொல்கின்றனர். ஊறுகாய் பாட்டிலில் சத்தம் எழுவது குபேர பகவானின் அடையாளமாகவும் வீட்டில் பொருளாதார சுழற்சி சரியாக இருப்பதற்கும் அறிகுறியாகும். துவரம்பருப்பு போன்றவை முருகன், அம்பாள் போன்ற தெய்வங்களின் கிருபையை அழைக்கும் நம் அன்றாட பயன்பாட்டு சக்தி வாய்ந்த பொருட்களாக கருதப்படுகின்றன. மஞ்சள் பொடி என்பது வெறும் சமையலுக்கான பொருள் மட்டுமல்ல, அம்பிகையின் சக்தியின் ஒரு பகுதியானது. ஏனென்றால் மஞ்சள் ஆன்மீக ரீதியாக பாவத்தை அகற்றும், வினைகளை துடைக்கும் ஒரு அத்தியாயமான சக்தியாக கருதப்படுகிறது. இவற்றை யாரும் எடுத்து வைத்து பாராமல் வைக்கக்கூடாது. சுத்தமாகவும் மரியாதையாகவும் வைக்க வேண்டும். காரணம், இது வழிபாட்டின் ஒரு முக்கிய பகுதி. சிறந்த பரிகாரம்: வீட்டில் வைத்த பொருட்களை வாரம் ஒரு முறை கோபுர வாட்டிய வஸ்திரத்தால் சுத்தம் செய்யலாம். காலை மற்றும் மாலை நேரங்களில் அஞ்சரையில் ஒரு தீபம் ஏற்றுவது புண்ணியமாகும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் அஞ்சரை பகுதியில் சிறிய பூஜை செய்து நன்றி தெரிவிப்பது சிறந்தது. ஒரு வீடு சரியாக கட்டப்பட்டது என்றால் மட்டுமே பாக்கியம் வருகிறது என்பது தவறு. அந்த வீட்டின் உள்ளிருப்பும் அங்குள்ள பொருட்களின் சுத்தமும் அதிலிருக்கும் ஆன்மீக ஒழுங்கும் தான் பாக்கியத்தை வரவழைக்கின்றன. நம்மை பாதுகாக்கும் தெய்வங்கள் எப்போதும் புனித இடங்களில் தான் இருப்பார்கள். உங்கள் வீடு ஒரு கோவிலாக மாறும் அளவிற்கு சுத்தமாகவும் மரியாதையாகவும் வைத்திருப்பதன் மூலம் அந்த தெய்வ சக்திகள் என்றும் உங்கள் வாழ்க்கையில் நிறைந்து வாழ்வர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.